ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஒரு பாப்புலரான விஜய் டிவி ஆக்ட்ரஸ்க்கு நேற்றுக்கு மேரேஜ் முடிஞ்சிருக்கு. யார் அந்த ஆக்ட்ரஸ் அண்ட் எப்படி அவங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான முறையில் கல்யாணம் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்ட்ரஸ் ரம்யா. இவங்க வந்து முத்தழகு சீரியலில் நம்ம ஹீரோயின் சோபனா இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய சிஸ்டர் கேரக்டரில் தங்கம் அப்படின்ற ரோலில் ஆல்ரெடி ஆக்ட் பண்ணிட்டு இருந்தவங்கள ரீப்ளேஸ் பண்ணி அவங்க வந்து வந்தாங்க. அண்ட் இவங்க வந்து ரொம்பவே பாப்புலரான ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட்டும் கூட. இவங்களுக்கு தான் வந்துட்டு நேற்றுக்கு மேரேஜ் நடந்துச்சு. அந்த மேரேஜ் வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே வெட்டிங் ரிசப்ஷன் தனியாக நடக்கும், மேரேஜ் வந்து தனியாக நடக்கும். அந்த மேரேஜ்க்கு வந்து எல்லாரும் பட்டு சாரியெல்லாம் கட்டிட்டு, அதர்வைஸ் கூரை புடவெல்லாம் கட்டிட்டு நிறைய பேர் கும்பலாக இருப்பாங்க. அப்போ தான் தாலி கட்டுவாங்க. பட் இவங்க வந்து கேஷுவலாக அந்த வெட்டிங் ரிசப்ஷன் லுக்லேயே இருக்காங்க. மாப்பிள்ளை பொண்ணு மட்டும்தான் இருக்காங்க. அவர் வந்து கேஷுவலாக தாலியை கட்டிட்டாரு. எனக்குமே வந்து ஷாக்கிங்காக இருந்துச்சு. ஐ மீன் ஷாக்கிங் அப்படின்றத விட ரொம்ப புதுசாக இருந்துச்சு. இந்த மாதிரி நம்ம பார்த்ததே கிடையாது இல்லையா? ஸோ ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான முறையில் அவங்களுக்கு வந்து திருமணம் நடந்திருக்கு. ஸோ இந்த விஷயத்த அவங்க ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நான் அவங்க வந்து மில்டன் அவங்களுக்கு வந்து லவ் அக்செப்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய போஸ்ட் போய் பார்க்கும்போது தான் தெரிஞ்சிச்சு இன்ஸ்டாகிராமில். ஸோ இப்போ அவங்களுக்கு நிறைய பேர் வந்து அந்த வெட்டிங் பிக்சர் அண்ட் வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணி அவங்களுக்கு வந்து விஷஸ் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ செலிபிரிட்டிஸ் யாராவது போனாங்களா முத்தழகு டீம்ல இருந்து அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. பட் நமக்கு கிடைச்ச சில பியூட்டிஃபுல்லான பிக்சர்ஸ் மட்டும் இங்கே உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம சார்பாகவும் ரம்யா அண்ட் மில்டன் இந்த கப்பலுக்கு மனமார்ந்த திருமண வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.